அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை மாதம் வளர்பிறை அஷ்டமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தை மாத வளர்பிறை அஷ்டமி என்பது கால பைரவருடைய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாகும். இந்த தினத்தில் பைரவரை நாம் வணங்குவதனால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமிகளினுடைய அருள் கிடைக்கும் மற்றும் தீய சக்திகளுடைய தொல்லை நீங்கும். மாலையில் 5 எண்ணெய் விளக்குகள் ஏற்றி தயிர் சாதம் மற்றும் வடை நைவேத்தியம் படைத்து பைரவ மந்திரங்களை சொல்லுவது சிறப்பான பலன்களை தரவல்லது. இப்படி செய்யும் போது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்துவிடும். ஒவ்வொரு மாதமும் வரும் அஷ்டமி பைரவருக்கு உகந்தது. அதிலும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபட்டால் நீண்ட தினங்களாக நிறைவேறாத உங்களுடைய மன கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த தினத்தில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவதனால் வீட்டில் செல்வ செழிப்பு கண்டிப்பாக ஏற்படுகிறது. தீய சக்திகள், எதிரிகள் மற்றும் பயம் நீங்கி கால பைரவரின் அருளால் பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைத்திருக்கிறது. அஷ்டமி திதி அன்று பரம்பொருள் சிவபெருமானுடைய அம்சமான பைரவருக்கு சிகப்பு நிற மலர்களை சாத்தி மிளகு சேர்த்து உளுந்த வடை, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் நிவேதானமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் திருமண தடை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உடைக்கப்பட்டு நமக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். செல்வ வளமும் மற்றும் எந்த ஒரு எதிரிகளுடைய பயம் கண்டிப்பாக தீர்ந்து விடுகிறது. வளர்பிறை அஷ்டமி அன்று மாலை வேளையில் பைரவர் காயத்ரி மந்திரம் மற்றும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ நமக எனும் மந்திரத்தை 108 முறை கூறி அதனை மனதில் நினைத்து கொண்டு பரம்பொருள் நம்முடைய பைரவரை வணங்குவது சிறப்பு. தை மாதத்தில் வரும் இந்த அஷ்டமி திதியானது செல்வத்தையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரு புண்ணிய நாளாகவே இன்றளவும் பார்க்கப்பட்டு வருகிறது என்பது ஒரு முக்கியத்துவமாகவே பார்க்கப்படுகிறது. கால பைரவர் காலத்தின் தெய்வமாக பார்க்கப்படும் மிக முக்கியமான தெய்வம் கால பைரவரை வழிபட அஷ்டமி திதி ஏற்றது என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். வளர்பிறை தேய்பிறை என இரண்டு திதிகளுமே கால பைரவரை வழிபட ஏற்றது என்றாலும் வளர்பிறை திதி என்று சரியான முறையில் பரம்பொருள் கால பைரவரை நாம் வழிபாடு செய்வதனால் நன்மக்கு அளவில்லாத நன்மைகளும் மற்றும் செல்வ வளமும் வந்து சேரும். அஷ்டலட்சுமிகளுடன் அருள் கிடைப்பதுடன் அனைத்து விதமான கிரக தோஷங்களிலிருந்து விடுபட முடியும் என்பது நம்பிக்கையாகும். திதிகளில் அஷ்டமி திதிகளில் ஞாயிற்றுக்கிழமையும் நேரங்களில் ராகு காலமும் கால பைரவரை வழிபடுவதற்கு ஏற்ற மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாகும். இந்த நாட்களில் முக்கியமாக அதற்கு இணையான இந்த தை மாத இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபாடு என்பது மிக முக்கியத்துவமாகும். 6 வளர்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவரை வழிபாடு செய்து வந்தால் நம்முடைய நீண்ட நாட்களாக நினைத்து வந்த எந்த செயலாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர்தான் பரமுள் ஸ்ரீ கால பைரவர். தை மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதனால் நன்மை மற்றும் செல்வ செழிப்பு ஓங்கி இருக்கும். வளர்பிறை அஷ்டமி என்று ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ணகார்ஜுன பைரவ பெருமானை வழிபடுவதன் மூலம் நமக்கு கண்டிப்பாக எண்ணற்ற பலன் கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தாங்கள் தொழில் புரியும் இடத்திலோ அல்லது வேலை செய்யும் அலுவலகத்திலோ அல்லது நீங்கள் பெரிதாக நினைக்கும் வணிக நிறுவனத்திலோ இதனை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல விதமான செயல் கிடைக்கும் மற்றும் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து 6 வாரங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து தினமும் 108 முறை ஸ்ரீ சொர்ணகார்ஜுன பைரவாய நமக எனும் மந்திரத்தை மனதிலும் நீங்கள் முணுமுணுத்தபடியும் சொல்லலாம். வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில்தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற கட்டாயமும் எந்த நிபந்தனையும் கிடையாது. அன்று நமக்கு வசதிக்கு ஏற்ப எந்த ஒரு நேரத்திலும் பைரவ பெருமானை வழிபடலாம். நமது கடந்த 5 பிறவிகளுமே நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகளை கரைய துவக்கும். அதாவது நாம் இந்த எண்ணற்ற பிறவி எடுத்திருந்தாலும் அதற்கு கர்ம வினையை நாம் தான் உருவாக்குகிறோம். அதனை கரைய வைக்கும் சக்தி காலபைரவருக்குத்தான் உண்டு. அதனால் இந்த 6 வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நமது மனதில் இருந்த சோகங்கள் நீங்கி வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்பது ஐதீகமாகும். சனி பெருமானுக்கு வரம் தந்து கடமையை செய்ய வைத்த சனியின் குரு நம்முடைய ஸ்ரீ கால பைரவரே ஆவார். சனி வாத நோயை நீக்கி வரும் பைரவரே தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதைக் கண்ட அவர் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவத்தில் ஆற்றலாக அதன் காரணமாக பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவரையும் கால வர்த்தமான நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம் பெற்றுக்கொண்டார். சனீஸ்வரனின் சஞ்சாரத்தால் எவர் ஒருவர் கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்ய வேண்டும் என்ற சத்தியத்தை வாங்கி கொண்டார். பைரவரை மனிதர்க்குள் விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட தினங்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உங்களிடம் வந்து சேரும். லட்சுமி கடாட்ச யோகமும் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியம் உண்டாகும். 8 திசைகளை காத்து நம்மை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம்தான் கால பைரவராகும். தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களையும் வளர்பிறை அஷ்டமி நாள் பைரவ வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன் கிடைக்காது என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.